எங்கள் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் செஞ்சிட்டு முழு பதிவையும் பாருங்க. இன்று ஆகஸ்ட்-04-2024 கிழமை ஞாயிற்றுக்கிழமை, ஆடி மாதம் 19ஆம் நாள். இன்றைய நாளுக்கான வழிபட வேண்டிய தெய்வம் சிவபெருமான். நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 3:15 முதல் 4:15 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை, மதியம் 1:30 முதல் 2:30 வரை. ராகு காலம் மாலை 4:30 முதல் 6 மணி வரை. எமகண்டம் மதியம் 12 மணி முதல் 1:30 வரை. குளிகை நேரம் மாலை 3 மணி முதல் 4:30 வரை. திதி அமாவாசை, பிறை தேய்பிறை. இன்று சுபமுகூர்த்த நாள் இல்லை. இன்று ஆடி அமாவாசை மற்றும் மேல் நோக்கு நாள். இன்று குயின் எலிசபெத் பிறந்த நாள். ராசி பலன்: மேஷம் போட்டி, ரிஷபம் நன்மை, மிதுனம் மேன்மை, கடகம் பிரீத்தி, சிம்மம் களிப்பு, கன்னி வெற்றி, துலாம் ஆர்வம், விருச்சிகம் பரிவு, தனுசு தனம், மகரம் அனுகூலம், கும்பம் புகழ், மீனம் உயர்வு. மருத்துவக் குறிப்பு: காய்ச்சிய வேப்ப எண்ணெயை தடவி வர சேற்றுப்புண் குணமாகும். இன்றைய நாளுக்கான பொன்மொழி: முதுமையின் சுருக்கம் முகத்தில், முயலாமையின் சுருக்கம் அகத்தில்.